ஆனா 3000 மக்கள் இருக்கோம். அந்த 3000 மக்களுக்கும் இந்த மாநில அரசு இந்த 3000 மக்களை வச்சு ஒரு நபர் மீது 1.5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி இருக்குது. வெக்க கேடா இருக்குது. 3000 மக்களுக்கு கணக்கு போடுங்க, எவ்வளவு ஆச்சு? ஒரு மக்கள் மீது அரசு கடன் வாங்கி இருக்கிறது 1,60,000 ரூபாய் ஒரு மனிதன் மீது. அங்க 3500 வாக்காளர் பெருங்குடி மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுக்கு இந்த அரசு என்ன கொடுக்கணும்? 3000 மக்களை வச்சு ஒரு நபருக்கு 1,60,000 கடன் வாங்கியிருக்கீங்களா? அந்த மக்களுக்கு மருத்துவமனை இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா? அந்த ஊராட்சியில் மருத்துவமனை இருக்கா? அந்த 3000 மக்களும் வாழ்வாதார உரிமையான மாடு வளர்த்து அந்த மாடு எங்க கறவு மாடு, பால் கறவு மாடு வளர்த்தி அந்த பாலில் உள்ள வருமானத்தை வைத்து தான் அந்த சோபனபுரம் வாக்காளர் பெருங்குடி மக்கள் 3500 பேர் அந்த பாலை வச்சுதான் வாழ்வாதாரத்தை நடத்திக்கிட்டு வராங்க. இது வரைக்கும் அங்க மருத்துவமனை இல்ல, வெக்க கேடா இருக்குது. அந்த பள்ளி மாணவ மாணவர்களுக்கு அங்க இருக்கிற பள்ளிகள்ல மாணவ மாணவர்கள் ஒதுங்குவதற்கு இங்க கழிவறை இல்லை. இப்பதான் ஏதோ வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு நாங்க என்ன கேட்கிறோம்? நடக்கிறதற்கு சாலை வசதி, படிப்பதற்கு கல்வி, அந்த மக்கள் உயிர் வாழ்வதற்கு மருத்துவம், இதுதானே கேட்கிறோம் நாங்க. இதை கூட அந்த அடிப்படையான அந்த மக்களுடைய கோரிக்கையான இதை கூட நீங்க செஞ்சு கொடுக்கலன்னா 5 வருஷத்துக்கு ஒரு முறை பாராளுமன்றம், சட்டமன்றம், ஊராட்சி மன்றம் எலெக்ஷன் வருது. எதுக்கு இந்த வாக்கு வாங்க முன்னாடி வரீங்க? அரசு அதிகாரி எதுக்கு இருக்கிறீங்க? அரசியல்வாதிகள் தான் வாக்கு வாங்கிட்டு அதிகாரத்தில் உட்கார்ந்துட்டு கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க. அரசு அதிகாரி நீங்க எதுக்கு செய்றீங்க? இங்க ஊராட்சி ஒன்றியத்தினுடைய அலுவலகம் இங்க இருக்கு. உப்பலியபுரம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பிடிஓ ஐயா எந்த ஊராட்சிக்குமே போய் ஒரு சாலை வசதியோ மருத்துவ வசதியோ இல்ல பள்ளிகளுக்கு பள்ளி மேம்படவோ கல்வி மேம்படவோ அவங்களுடைய பொருளாதாரம் மேம்படவோ அவங்களுடைய குடிநீர் கிடைப்பதற்கோ எந்த ஊராட்சியிலையும் போய் ஒரு முகாமிட்டு ஒரு கூட்டம் போட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஊராட்சி பொதுமக்களுக்கு ஒரு எந்த அரசு வழங்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கு இதுவரைக்கும் நான் பிறந்ததிலிருந்தே பார்க்கிறேன். பிடிஓ எந்த ஊர்லயுமே போய் ஒரு கூட்டத்தை போட்டு விழிப்புணர்வு பண்ணதில்லை. எதுக்கு ஏன் பிடிஓ இங்க கேட்கிறேன்? இங்க பொதுப்பணித்துறை எதுக்கு? இல்ல வருவாய்த்துறை எதுக்கு? நாங்கெல்லாம் வந்து இதெல்லாம் கிடைச்சாங்க எதுக்கு வந்து போராட போறோம்? உங்களை பத்தி எதுக்கு பேச போறோம்? உங்களுடைய அரசு அதிகாரிகளுடைய உரிமைகள், அரசு அதிகாரிகளுடைய உங்களுடைய குழந்தைகள் எப்படி படிக்க வைக்கிறீங்க? தனியார் பள்ளிகள்ல போய் மாசம் 50,000 60,000 பீஸ் கட்டி அரசு அலுவலர்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறீங்க. எங்களுடைய குழந்தைகளும் விவசாய பெருங்குடி மக்களுடைய குழந்தைகளும் நல்ல கல்வி கற்று அவங்களுடைய வாழ்வாதார உரிமையான எதிர்காலத்திற்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் சொல்லி எங்களுக்கு அந்த உரிமை இருக்கும், எங்களுக்கு அந்த ஆசைப்பாசை இருக்குமா இல்லையா? ஆனா எங்களுடைய பிள்ளைங்கள்லாம் கவர்மெண்ட் பள்ளியில படிக்கணும். ஆனா நீங்க மட்டும் உங்களுடைய குழந்தைகள் மட்டும் தனியார் பள்ளியில படிக்கணும். இது எந்த அடிப்படையில் நியாயம்? அரசு எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் அரசு மருத்துவமனையில அவங்களுடைய குழந்தைகளுக்கும் அவங்களுடைய மனைவிகளுக்கும் அவங்க குழந்தையில் உள்ள இந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் உடம்பு சரியில்லைன்னா அரசு மருத்துவமனைக்கு வர்றதே இல்லை. தனியார் கம்பெனிக்கு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. ஆனா இந்த விவசாய பெருங்குடி மக்கள் தான் மருத்துவமனைக்கு அரசு மருத்துவமனைக்கு செல்றாங்க. அந்த அரசு மருத்துவமனையில சரியான மருத்துவம் கிடைக்குதா? இந்த உப்பிலியபுரத்துல அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. அந்த டாக்டர் வந்து காலையில 11 மணிக்கு வராங்க. அந்த மக்களை கீவுல நிக்க வச்சு ஆடு மாடு பால் நடத்தி கொண்டு வர பயனாளிகளை, மருத்துவம் பார்க்க வர பயனாளிகளை, பொதுமக்களை ஆடு மாடுகளை போல அங்க இருக்கிற மருத்துவர்கள், மருத்துவ பாதுகாவலர்கள் இந்த பொதுமக்களை நடத்தி கொண்டு இருக்காங்க. காலையில 11 மணிக்கு அரசு டாக்டர் வராங்க, 2 மணிக்கெல்லாம் பஸ் ஏறி மூட்டை கட்டிட்டு போயிடுறாங்க. இதுக்கு அரசு மருத்துவமனை. அப்புறம் எப்படியா பொதுமக்கள் மருத்துவம் பெற்று அவங்க உயிரை எப்படி பாதுகாக்க முடியும்? அரசு அதிகாரிகள் நீங்க போய் தனியார்ல பாத்துக்கிறீங்க. IAS, IPS, collector, RTO, tahsildar, வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் கிராம அலுவலர் எல்லாம் நீங்க தனியார்ல பாத்துக்கிறீங்க. உங்களுக்கு நாங்க வரி, எங்களுடைய வரி பணத்தை நீங்க சம்பளம் வாங்குறீங்க. ஆனா அந்த பொதுமக்களுடைய வரி பணத்தை சம்பளம் வாங்குற நீங்க அதிகாரிங்க. இந்த பொதுமக்கள் மருத்துவமனை மருத்துவம் கிடைக்கணுமா இல்லையா அந்த பொதுமக்களுக்கு? அதுல சரியா மருத்துவம் பார்க்க வைக்கணுமா இல்லையா அந்த டாக்டருங்களை? அங்க இருக்கிற மருத்துவர்களை சரியா 5 மணி வரைக்கும் மருத்துவம் பார்க்க சொல்லணுமா இல்லையா அரசு அதிகாரிங்க? வட்டாட்சியர், கோட்டாட்சியர் போன்ற அதிகாரிகள் தான் அதுக்கு அத்தாட்சி. இங்க ஊராட்சி ஒன்றியம் ஒரு ஒன்றியம் இங்க இருக்கு. ஆனா இந்த உப்பிலியபுரத்துல பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு கழிவறை இல்லை. டெய்லியும் 5000 பேர் இந்த 4 ரோட்ல, எங்க சேலம் டு திருச்சி வர, சமயபுரம், ஏற்காடு, பச்சைமலை இப்படி செல்லக்கூடிய பகுதி, சென்றான பகுதி. இங்க இந்த பஸ் ஸ்டாண்டுல இன்னி வரைக்கும் ஒரு கழிவறை அல்ல. 5000 பெண்கள் இந்த இடத்துல டெய்லி பயணிக்கிறாங்க. நம்ம ஆண்கள் தான் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிடுறோம். இங்க வர பெண்மணி எங்க போவாங்க? ஒரு அர்ஜென்டா ஒரு பாத்ரூம் லெட்டின்னு போகணும்னா எங்க போவாங்க? ஏன் இங்க இருக்கிற பிடிஓ இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 100 கிலோமீட்டர் தான் இந்த பிடிஓ அலுவலகம் இருக்கு. இந்த பிடிஓவுக்கு தெரியாது. கேக்குறேன், உங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கஷ்டமான அவல நிலை. ஒரு பெண்மணி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த மலைக்கு பஸ்ஸுக்கு பயணிச்சு உட்கார்ந்துருக்காங்க. இந்த பெண்மணி பாத்ரூம் லெட்டினுக்கு எங்க போவாங்க? நீங்களும் ஒரு மனிதர்கள் தானே, உங்களுக்கு குடும்பம் இருக்கா இல்லையா? இந்த பிடிஓ அலுவலகம் என்ன பண்ணிட்டு இருக்குது? மாசம் மாசம் வர்ற பண்ட அரசியல்வாதிகளும் அந்த அரசு அதிகாரிகளும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய உப்பிலியபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கூட்டு சேர்ந்து கொள்ளை அடிக்கிறதுக்கு தான் இந்த பிடிஓ அலுவலகம். இந்த பிடிஓ அலுவலர் ஒரு கழிவறை இங்க கட்டி கொடுக்க முடியல உப்பிலியபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல. வெக்க கேட்டால் எத்தனை டைம் நான் பேசுறது? உடனடியாக இந்த ஊராட்சி அலுவலகம் இந்த தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியினுடைய கோரிக்கையான உப்பிலியபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பேருந்து நிலையத்துல கழிவறை அமைக்கணும். அப்படி ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த உப்பிலியபுரம் ஒன்றியத்தினுடைய ஊராட்சி அலுவலகத்தை தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியின் மூலமாக இந்த அலுவலகத்தை நாங்க இழுத்து பூட்டு போடுற போராட்டத்தை அறிவிப்புங்கிற அடிப்படையில் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த கோரிக்கை நான் முன்வைக்கிறேன். எதுக்கு எங்க அலுவலகம்? மருத்துவம் கொடுக்கணும், சாலை வசதி கொடுக்கணும். அந்த மக்களுக்கு சோபனாபுரத்துல சுதந்திரம் அடைஞ்சு 80 75 ஆண்டுக்கு.